அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Kannai Nambathey 007. உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Seeman ஐ விட்டு, நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒருபுறம் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் இப்படி பல பேர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டே இருக்காங்க. அவர்களை உதிர்ந்த ரோமம், கிரீஸ் டப்பாக்கள், அவர்கள் எட்டி உதைத்து வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு சீமா தன்னுடைய வழக்கமான தோணியில் ஒரு சிரிப்பில், ஒரு கர்வமான ஒரு மொழியில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக ஒரு பக்கம் ஒரு கூட்டம். Seeman எங்களுக்கு கிடைத்த மாபெரும் தலைவன், பிரபாகரன் அவர்களை விட உயர்ந்தவர், அவர் அப்படி, அவர் இப்படி, அப்படி என்று ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு புகழ்ந்து பேசுகிற ஒரு கூட்டம். ஆனால் கட்சியை விட்டு பல பேர் வெளியில சைலண்டா போயிட்டு இருக்காங்க. சில பேர் பிரஸ் மீட் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஃபேஸ்புக்ல பதிவை ஏற்றி விட்டு அவர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவங்க கட்சியை விட்டு வெளில போறாங்க? ஏன் இவர்கள், அதாவது Seeman ஐ நல்லவர் வல்லவர் என்று புகழ்ந்து கொண்டிருக்கிற இவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு நான் முதலாக சாட்டை துரைமுருகனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் எப்படின்னா, தான் இருக்கிற கட்சியில் இருந்து கொண்டு அந்த மேடையில் நின்று கொண்டு தான் தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கிற தலைவனை காரி துப்புகிற தைரியமும் தெம்பும் திராணியும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா நம்முடைய மஞ்சள் கொடி மாமா Sattaidhuraimurugan தான். அவர்கள் மூலமாகத்தான் அவர்களுடைய ஒரு கிளிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த காணொலியை பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு வந்தது. ஆகையால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் கட்சியை விட்டு வெளியேறியவர்கள், Seeman மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வைத்தவர்கள். அண்ணன் வெற்றிக்குமரன், திமு தியாகராஜன், அம்மையப்பன், சஞ்சீவிநாதன், இன்னும் பல பேர் இப்படி கட்சியை விட்டு வெளியேறியவர்கள். அதற்கு முன்னாடியே ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இப்படி பல பேர் வெளியில போயிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்களை பாத்தீங்கன்னா ஹுமாயூன், இரும்பாவனம் கார்த்திக், காளியம்மாள், நம்ம Sattaidhuraimurugan. இந்த பக்கம் Seeman ஐ வல்லவர் நல்லவர் அப்படின்னு சொல்ற இந்த கூட்டம். இப்போ என்ன விஷயம்னா, Sattaidhuraimurugan ஒரு கிளிப்பு பார்த்தேன். அதுல என்ன சொல்றாருன்னா, சஞ்சீவிநாதன் அவங்க மனைவிக்கு சீட்டு கேட்டார், சீட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கட்சியை விட்டு வெளியே போயிட்டார். அம்மையப்பன் சீட்டு கேட்டார், அவருக்கு சீட்டு கொடுக்கலன்றதுக்காக கட்சியை விட்டு வெளியே போட்டார். அவர்கள் வெளியில போய் இப்ப Seeman ஐ வந்து அவர்கள் விமர்சிக்கிறார்கள், நாங்கள் அவங்கள கட்சிக்காக பணம் செலவு செய்ய சொன்னோமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். நியாயமான கேள்வி. இப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வெளியில ஏன் போனாங்கன்னா, இந்த கட்சிக்காக, நாம் தமிழர் கட்சிக்காக களப்பணியாற்றியவர்கள், களத்தில் நின்று வேலை செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய எதிரிகளாக Seeman சொல்லி இருக்கிற திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து களத்தில் போராடக்கூடியவர்கள், பணத்தை செலவு செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய உழைப்பை செலவு செய்யக்கூடியவர்கள், ஒரு ஸ்டேஜை போட்டு அதுக்கு பர்மிஷன் வாங்கி தம்பிகள் கிட்ட போய் எல்லாரையும் ஒருங்கிணைத்து கூட்டம் கூட்டி அது மேல ஒரு மைக்கை வச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டா இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே மேலே ஏறி ஒரு மணி நேரம் சும்மா ஆத்து ஆத்துன்னு வாயை வாடகைக்கு விட்டுட்டு அந்த நிர்வாகிகளிடத்தில் 20,000மோ 25,000மோ அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு தொகை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். அதை வாங்கிக்கிட்டு அப்படியே நோக்காம நோம்பு கும்பிடுறவங்க இவங்க. இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு செலவு செய்து உடல் உழைப்பை கொடுத்து கட்சிக்காக சிறை சென்று போராடிய இவர்கள் கிரீஸ் டப்பாவா, உதிர்ந்த ரோமமா, கட்சியை விட்டு வெளியே போகணுமா அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்றாங்க இல்லையா? பணத்தை செலவு பண்ணவனுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும், கட்சிக்காக உழைத்தவனுக்கு தான் அதோடைய கால விரயம், அந்த நஷ்டம் என்ன, பொருளாதார நஷ்டம் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு புரியும். இப்படி இந்த தலைவனை நம் தலைமையாக ஏற்றுக்கொண்டு இந்த Seeman உக்காக நாம் இப்படி உழைத்தோமே, ஆனா இப்படி இல்லையே, Seeman ஒரு இன துரோகியாக இருக்கிறார், Seeman ஒரு சுயநலவாதியாக இருக்கிறார், Seeman ஒரு இதுவா இருக்கிறார், அதுவா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு அவங்க இந்த கட்சியை விட்டு வெளில போறாங்க. ஆனா Sattaidhuraimurugan ஐ எட்டி உதச்சி பார்த்தாங்க, காரி துப்பி பார்த்தாங்க, என்னைய விட்டு ரெய்டு கூட உள்ள விட்டாங்க. ஆனா கட்சி விட்டு போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டா Sattaidhuraimurugan உக்கு வருமானமே நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து கொண்டு மேடை பேச்சிலும் சம்பாதிக்கிறாப்ல, சாட்டை சேனல்லையும் சம்பாதிக்கிறாப்ல, இன்னும் பல மாமா வேலைகளை பார்த்தும் அவர் சம்பாதிக்கிறாப்ல. இப்படி வருமானம் வருகிற இவரை வந்து எட்டி உதச்சா கூட வெளியில போவாரா? போக மாட்டார். காளியம்மா கார் வாங்குற அளவுக்கு வளர்ச்சி அடைந்து விட்டார்கள். நான் ஒரு ஏழை குடும்பம், நான் ஒரு ஏழை பெண் அப்படின்னு சொல்லி வந்த காளியம்மா இப்போ கார் வாங்கிட்டாங்க, தேர்தலில் போட்டியிடுகிறார்கள், வசூல் செய்கிறார்கள், வளர்ச்சி அதிகமா இருக்கு. ஆக இந்த இவ்வளவு செல்வமும் காளியம்மாவுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எங்களுடைய அந்நியார் கயல்விழி அவர்கள் கூப்பிட்டு திரும்பி நிக்க வச்சு நம்ம கவுண்டமணி அண்ணன் உதைப்பார் இல்லைங்களா, அந்த பாணியில் கயல்விழியை எட்டி உதைத்து வெளியில அனுப்பிடுவாங்க. இது வேற விஷயம். இந்த பக்கம் ஹிமாயினுக்கு பண தேவையெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஹிமாயின் மிகப்பெரிய செல்வந்தர். அவர் வந்து ஒரு அன்னை கல்வி குழுமம்னு சொல்லி ஒரு 8 காலேஜ் வச்சிருக்காரு. இவருக்கு என்ன வேலைன்னு பார்த்தா இந்த ஸ்டேஜ்ல ஏறி பேசுவாரு, பணம்லாம் வாங்க மாட்டாப்புல, நல்ல மனுஷன். ஆனால் Seeman உக்கு இவர் 6 மணிக்கு மேல் தேவைப்படுகிறார் சேசரிக்க. Seeman உக்கு 6 மணிக்கு மேல் ஹிமாயின் தேவைப்படுகிறார். இஸ்லாமிய மதம் சொல்கிறது அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது, அது ஒரு பாவ செயல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த ஹிமாயின் நல்லா சரக்கு போடுவார்களா, தண்ணி பார்ட்டி. இதை Sattaidhuraimurugan தான் புகைப்படம் எடுத்து எல்லாருக்கும் வெளியில இட்டாரு. இருந்தாலும் மானரோஷம் எதுவும் இல்லாம இன்னும் உயிரோடு சுற்றி கொண்டிருக்கிற ஒரு ஜென்மம். நான் ஏன் இந்த மானரோஷத்தெல்லாம் சொல்றேன்னா, இஸ்லாமியராக இருப்பதால் எனக்கு கோபம் வருது. இஸ்லாமியத்தையும் இஸ்லாத்தையும் அசிங்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற ஒரு செயலை செய்துவிட்டு இந்த ஹிமாயின் எப்படி வெளியில் நடமாடுகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ எப்படி அவர் நடமாடுறாருன்னா, Seeman ஓடு சேர்ந்து Seeman உடைய அந்த வரப்புன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில், அதாவது மாடு வந்து இன்னும் அதை மேயிற மாடை நக்கர மாடு கெடுக்குமா, அந்த கதையாக Seeman ஓடு சேர்ந்து ஹிமாயினும் இந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டாங்க. ஆகையால் ஹிமாயின் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இடும்பாவனம் கார்த்திக். தம்பிக்கு கறிகஞ்சி போட்டா போதும், வேற எதுவும் தேவையில்லை. கையில ஒரு 2000 3000 கொடுத்தா போதும், கறிகஞ்சி போட்டா போதும். அவர் ஏறி ஒரு 2 மணி நேரம் கூட அவர் கத்துவாப்புல, வாயை வாடகை விடுவாப்புல. இப்படி அவர் வந்து அவருடைய வயிற்று பழப்பை அவர் அப்படியே கழுவிக்கிட்டு அவர் கட்சியை அப்படியே ஓட்டிக்கிட்டு போறாரு. இப்படி Seeman ஆல் நாம் தமிழர் கட்சியால் வளம் பெறுகிற வாழ்க்கையை நடத்துகிற இந்த கூட்டம் சொல்லுது Seeman நல்லவர்னு. Seeman ஆல் ஆதாயம் பெறக்கூடிய இவர்கள் சொல்கிறார்கள் Seeman நல்லவர்னு. ஆனால் Seeman உக்கு எல்லாத்தையும் செஞ்சு, Seeman கட்சிக்காக உழைத்து, Seeman உக்காக வழக்குகள் வாங்கி, Seeman உக்காக எல்லாவற்றையும் இழந்து இன்றைக்கு வெற்றிக்குமரன் அவர்கள், திமு தியாகராஜன் அவர்கள், அம்மையப்பன் அவர்கள், சஞ்சீவிநாதன் அவர்கள், இப்படி இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். இவர்கள்லாம் கட்சிக்கு உழைச்சிட்டு கேள்வி கூட கேட்கக்கூடாது, பிடிச்சிருந்தா உள்ள இரு, இல்லைன்னா வெளியே போன்னு சர்வாதிகாரத்தனமாக நடந்து கொள்கிறார். இது எல்லாத்தையும் Sattaidhuraimurugan சாட்டை அவருடைய சேனல்லேயே அவர் ஒரு சீஃப் கெஸ்டா உட்காந்துக்கிட்டு ஒரு தம்பியை போட்டு அவரே பேட்டி எடுக்க சொல்லி இவரே பதில் சொல்றாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஓ இதெல்லாம் இப்படி இருக்கா, அப்படியா முருகா அதோ வர அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணுவோம். அதாவது சீமானால் பயன்பெற்ற வாங்கி துன்ற அந்த கூட்டம், வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற அந்த கூட்டம் அங்கேதான் இருக்கும். இவனெல்லாம் களப்பணியில நீங்க பார்க்கவே முடியாது. ஸ்டேஜ்ல பேசிட்டு அப்படியே ஆயா ஏசி கார்ல உட்காந்து போறவன். ஆனா இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா களத்தில் இறங்கி தம்பிகளிடத்தில் 1000 பிரச்சனை இருக்கும், எல்லாத்தையும் சரி பண்ணி ஒருங்கிணைத்து அந்த கட்சியை கட்டி எழுப்புகிற ஒரு பில்லர் தான் இவங்க. ஆனால் நான் என்கிற ஒரு அகந்தையால் நான் மட்டும்தான் இந்த கட்சி, புரியுதா, இல்லைன்னா வெளில போ அப்படின்னு சொல்லி ஒரு சர்வாதியாக நடந்து கொள்கிற சீமானுக்கு ஏறக்குறைய முடிவு வந்துடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அங்க ஒன்றும் பெருசா இல்லை, மொத்த கூட்டமும் கலைஞ்சு போச்சு. சீமானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் என்னன்னா வாய் தான். அதை தவிர Seeman இடத்தில் மிகப்பெரிய பலம் ஒண்ணுமே கிடையாது. ஆனால் Seeman கிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் அது மக்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. என்னன்னா, ஈழத்தை வைத்து கட்சி ஆரம்பித்த சீமானால் ஈழத்திற்கு ஒரே ஒரு இமி அளவு கூட நன்மை கிடையாது. ஈழத்தமிழர்களிடத்திலிருந்து நிதி வசூல் செய்து கார் வாங்கியாச்சு, வீடு வாடகை 2.5 லட்சம் ரூபாயில குடும்பம் வளமையா இருக்கு, புள்ள நல்லா படிக்கிறாப்புல, கட்சியை கைப்பற்றிட்டார், முழுமையாக்கிட்டார், வாரிசு அரசியலும் கொண்டு வந்துட்டார். வாரிசு அரசியலை எதிர்த்து பேசிய Seeman வாரிசு அரசியலும் கொண்டு வந்துட்டார். அடுத்த கட்டமாக இந்த வேட்பாளர்களை மாத்தி மாத்தி போட்டு எதிர்கட்சிகளிடத்தில் பணம் வசூல் பண்ணி அதுலயும் ஒரு அமௌண்ட் பார்க்கிறார். இப்படி எதையெல்லாம் சொல்லி, அதாவது ஈழத்திற்காக தலைவர் மேதகு பிரபாகரன் பேரை சொல்லி இந்த கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு யாருமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கயல்விழி அவர்களுடைய புகைப்படம் பெருசா இருக்கும், அதுக்கு கீழே Seeman பெருசா சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு, இந்த பக்கம் அண்ணனோட படம் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா இருந்தா சின்னதா இருக்கும், அவ்வளவுதான். இப்படிதான் கட்சி இருக்கும். அப்ப போய் தம்பிகள் கேட்டால், ஆமை குஞ்சுகள் கேட்டால் அப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, டேய் விருப்பம் தான் இருந்த வெளில போயிட்டாரு, கட்சி எந்த நேரா நான் கம்பெனியோட ஓனரு, எனக்கு கட்டுப்பட்டு எங்க ஃபேக்டரியில வேலை செய்யறதுனா செய்ய, இல்லைன்னா ஃபேக்டரி விட்டு வெளியே போடா என் உதிர்ந்த ரோமமே அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கிரீஸ் டப்பாவாக Seeman உருவெடுத்திருக்கிறார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த கிரீஸ் டப்பாவை மக்கள், தமிழக மக்கள் எட்டி உதைத்து சரியான பாடம் புகட்டுவார்கள். அதாவது கட்சியை விட்டு வெளியே போனவன் எல்லாம் துரோகி, ஆனால் Seeman உக்கு விலக்கு பிடித்து வாயை வாடகைக்கு விட்டு தம்பிகளை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற இவெல்லாம் பெரிய தேசிய தலைவர்கள். இவங்கெல்லாம் Sattaidhuraimurugan கட்சியை விட்டு வெளியே போடா போடா போடானாலும் போக மாட்டான். அங்கேயே இருந்துகிட்டு நான் ரெண்டுல ஒண்ணு பார்ப்பேன், பார்த்தறேன் சீமானா நானா அப்படின்னு சொல்லி தைரியமா தில்லா நின்று இன்னமும் போராடி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய போராளி தான் Sattaidhuraimurugan. அந்த விஷயத்துல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. எப்படியா அது எப்படி அது கயல்விழிக்கு நாங்கள் கட்சியை விட்டு கொடுத்துருவோம், அது பார்த்தரலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லி இன்னமும் உள்ளதான் இருக்காப்புல. ஆக இந்த கிரீஸ் டப்பாவும் உதச்சி வெளியே தள்ளும் போது அன்னைக்கு எப்படி Seeman நல்லவரா இல்ல வாயில வாய்ப்பணம் வச்சிருப்பாரா, இவரு என்ன பேசுவாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சில பேர் கேட்கறான், எதற்காக சீமானை குறித்து தொடர்ச்சியாக வீடியோ போடுறீங்கன்னு. ஏண்டா பேனா கழுவ தெரியாதவங்க நீங்க பேனா சிலையை உடைப்ப அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் பொறுத்து கொண்டிருந்தோம், காலம் கனியும் அப்படி என்று.
பேனா கழுவ தெரியாதுங்க. இவெல்லாம் பேனா சிலையை போய் கடற்கரையில உடைப்பானாம். அந்த பேனா தலை குனிந்ததால் இன்றைக்கு வாழ்வில் தலை நிமிர்ந்து நிற்கிற இளைஞர் பட்டாளம் எவ்வளவு தெரியுமா? தந்தை பெரியாரை குறித்து இவர்கள் விமர்சனம் செய்வாங்களா? இவங்களை நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாதான். நான் கொம்பு அடிங்க. ஆனால் எங்களுக்கான நேரம் இது. Seeman முகத்திரை கிழிக்க வேண்டிய நேரம் இது. நாங்கள் தொடர்ச்சியாக Seeman அசைவை கூட நாங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம். நாங்கள் பதிவுகளை போட்டுக்கொண்டேதான் இருப்போம். நாங்கள் ஒன்றும் பொய் சொல்லியே, உண்மைதானே சொல்றோம். பொய் சொன்னா என் மேல புகார் கொடுக்கலாம், என் மேல வழக்கு தொடுக்கலாம். அப்படியே நீங்க தொடுத்தாலும் அதை சந்திக்க நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் கர்மா is a boomerang, திருப்பி உங்களுக்கே வந்து ராஜா. ஆகவே திராவிட உடன்பிறப்புகள், திராவிட சொந்தங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.